பார்க்க போகிற டாபிக் வந்து 10th தமிழில் ஃபஸ்ட்டு யூனிட்டில் இருக்க அகராதியில் காண்க அப்படின்ற மாதிரி கொடுத்துருப்பாங்க. ஓகேவா? இதுக்கான அர்த்தங்களை தான் இப்போ வந்து நம்ம பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு 10th இயல் 1ல் இருக்க அகராதியில் காண்க தான் இப்போ பார்க்க போகிறது. அடவினா என்னென்னா காடுன்னு அர்த்தம். காடு, சோலை, நந்தவனம், திரள், கூட்டம், தொகுதின்னு சொல்லுவாங்க. ஏன்னா இப்போ காடு எப்படி இருக்கும்? அடர்த்தியாக தானே இருக்கும். அதே மாதிரி நந்தவனம்னாலும் ஒரு தோட்டம் மாதிரி தான் ஃபுல்லாக. அதுக்கு தான் அதை வந்து எப்படி சொல்கிறாங்கன்னா அடவி அப்படின்னு சொல்லுவாங்க. அடவினா என்னென்னா ஒரு கூட்டமாக இருக்கிறது, திரளாக இருக்கிறது, அப்படியே காடு மாதிரி அடர்த்தியாக இருக்கிறது, அதுதான் வந்து நம்ம அடவின்னு சொல்லுவோம். ஓகேவா? அவல் அப்படின்னா விளை நிலம்னு அர்த்தம். அதே மாதிரி பள்ளன்னு சொல்லுவாங்க, குளம்னு சொல்லுவாங்க, நாம் சாப்பிட்றோம்ல அவல் அப்படின்னு சொல்லுவாங்க. இதில் என்ன வந்து அவங்க அங்கே ஆப்ஷன் கொடுத்துருக்காங்களோ அதை தான் நாம் டிக் பண்ணுற மாதிரி இருக்கும். ஓகேவா? சுவல்னா பிடரி, தோட்கட்டு, முதுகு, குதிரையோடைய கழுத்து மயிருன்னு சொல்லுவாங்க. அப்புறம் மேடு, தொல்லை, இது எல்லாமே சுவலுக்கான அர்த்தங்கள் தான். ஆப்ஷன்ஸில் என்ன இருக்கோ அதை நம்ம கொடுத்துக்கலாம். செருனா நம்மளுக்கு நல்லாவே தெரியும், ஏற்கனவே வந்து நிறைய புக்கில் பார்த்துருப்போம் வயலுன்ட்டு. அதுக்கு இன்னொன்று வந்து குளமும் இருக்குது, பாத்தி இருக்குது, செருனா கோபம்னு சொல்லுவாங்க. ஓகேவா? பழனம், பழனம்னாலுமே வயல் தான். அதை வந்து மருத நிலம்னு சொல்லுவாங்க, பொய்கைன்னு சொல்லுவாங்க. புறவு, புறவுனா புறவுன்றதையும் புறான்னு சொல்லலாம், காடு, சிறு காடுன்னு சொல்லுவாங்க. கொஞ்சம் கொஞ்சம் பகுதி இருக்குல்ல, சின்ன சின்னதாக இருக்கிறதெல்லாம் நம்ம என்ன சொல்லுவாங்க, புறவு அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. பயிரிடும் நிலம், ஒரு கம்மியான இடம் அப்படின்னு இருந்தால் அதை வந்து அப்படி சொல்லுவாங்க. முல்லை கொடினும் சொல்லுவாங்க. இதுதான் வந்து இந்த அகராதியில் காண்க அப்படின்றதுல இருக்க அர்த்தங்கள். ஓகேவா? நெக்ஸ்ட்டு அடுத்த டாப்பிக்கில் பார்ப்போம்.